பச்சை வண்ணங்களில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இந்த கூடையோட அளவுகளும் விலைகளும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கில் பண்ண கிட் பண்ணிங்கன்னா ஆளுன்னு வரும், அதையும் கிட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க இதோட விவரங்கள் பார்க்கலாம். இந்த கூடை வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட் not கூடை. பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் நாட்டில் போட்டுட்டு ஹைட் வந்து வந்து பிஸ்கெட் நாட்லேயும் நார்மல் நாட்டு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போடணும். இது வந்து கிராஸ் not கூடைகள் கூட ஒரு சொல்லலாம். நாலு நாளாக டிவைட் பண்ணி நம்ம கலர் சேஞ்ச் பண்ணி நம்ம டிவைட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் பிஸ்கெட் கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலரில் வரும், நார்மல் not வந்து ஒரு கலரில் வரும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்க்குறதுக்கே ஒரு அட்ராக்ஷாக க இருக்கும். இதோட வந்து ஃபுல் டுட்டோரியல் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை அளவுகள் மட்டும் வேணும்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோட ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவே கேட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு ஆர்ட்ரு தான் அவங்க கேட்டிருந்தாங்க. சரி ஒன்று ஹேண்டில் வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக நீளமாக கொடுங்க, அப்போ தான் கொண்டுட்டு போயிட்டு வரதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியே நம்ம போட்டாச்சு. இதோட விலைகள் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றம்பது ரூபா. உங்களுக்கு இந்த கூடைகள் வேணும்னா ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன லஞ்ச் கூடை மாதிரி, ரொம்ப ஒரு மீடியம் சைஸ், ஒரு ரொம்ப சின்னது இல்லை, ஒரு அளவுக்கு இல்லை. கடைகளுக்கு மளிகை ஜாமான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி, மளிகை ஜாமானா பால் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள்ஸ் வாங்கிட்டு போகிறதுக்கு. இதுவும் அதே மாதிரி நார்மல் நாட்டில் பேஸ் போட்டுட்டு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட் நாட்டும் இதுவும் தான். இதோட விலைகள் பார்த்திங்கன்னா நூற்றம்பது ரூபா. இந்த ரெண்டு கூடையுமே ஒருத்தவங்க வந்து ஆர்டர் பண்ணி கேட்டிருந்தாங்க. இந்த கலர்ஸ் இதே மாதிரி தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இது மாதிரி போட்டிருக்கோம். உங்களுக்கு இது மாதிரி ஏதாச்சும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.